காட்சி தொடர்பியல் துறை மற்றும் புதிய தமிழ் ஆய்வுகள் இணைந்து நடத்தும் ஊடகங்களும் தமிழ் சிவில் சமூகமும் என்ற கருத்தரங்கிற்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக இந்த கருத்தரங்கத்துக்கு ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற காட்சி ஊடகவியல் துறையின் தலைவர் திரு சுரேஷ்பால் அவர்களுக்கும், இங்கு எங்களை வந்து உற்சாகப்படுத்திய செயலர் தந்தை லாசர் அவர்களுக்கும், சிவில் சமூக வெளி பற்றி ஆய்வாளர் உரையாற்றிய ஆய்வாளர் திரு வளர்மதி அவர்களுக்கும், பெண் உருவங்கள் பற்றி நமக்கு பல விஷயங்களை எடுத்துரைத்த வழக்கறிஞர் திரு கிருபா முனுசாமி அவர்களுக்கும், திருநங்கை திரு கிரேஷ்மான் அவர்களுக்கும், இஸ்லாமியர்கள் குறித்து மிக நீண்ட ஒரு வரலாற்று பின்புலத்துடன் கூடிய நிறைய தகவல்களை சொல்லி நம்மை அந்த கருத்துருவாக்கம் உருவாக்கிய திரு ஜவஹர்லா தலைவர் மனிதநேய மக்கள் கட்சி அவர்களுக்கும், கடைசியாக பேசிய விடுதலை சிறுத்தைகளின் கட்சியில் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தலித்துகள் குறித்த ஊடக சித்தரிப்பை பற்றி மிக விரிவாக பேசினார். அவரும் அதிகாரம் எப்படி அதிகாரம்தான் இதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் என்பதை பற்றியும் அவர் நமக்கு எடுத்துரைத்தார். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த கருத்தரங்கை வெகு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற காட்சி தொடர்பியல் துறை பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், புதிய தமிழ் ஆய்வுகள் துறையினுடைய அனைத்து நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பிறகு மற்ற துறைகளிலிருந்து வந்து எங்களை ஆக்க ஆக்கப்படுத்தி ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிற பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ செல்வங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அரங்கிலே ஆடியோ சிஸ்டத்தை நன்றாக பராமரித்து இந்த நிகழ்வுகளை பதிவு செய்து கொண்டிருக்கிற திரு அடைக்கலம் அண்ட் அவர்களுடைய நண்பர்கள் அவர்களுக்கும் நன்றி. இந்த கருத்தரங்கத்தை முதலிலிருந்து நெறிப்படுத்திக் கொண்டிருந்த ப்ரொஃபசர் ஜெரோம் சாம்ராஜ் அவர்களுக்கும், அவரை சார்ந்து புதிய தமிழ் ஆய்வுகள் நிறுவனத்தினுடைய அனைத்து உதவிகளுக்கும், இவ்வளவு நேரம் பொறுமையாக பொறுமை காத்து அனைத்து கருத்துக்களையும் உங்களிலே உள்வாங்கி மிக அருமையான முறையிலே நடந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.